அன்பர்களே, நண்பர்களே, மற்றொரு புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று நாம் பேசவிருப்பது ஆண்டவன் எழுதிய விதி, ஆண்டவன் எழுதிய தலைவிதி. இந்த தலைப்பில் மேஷம் முதல் துலாம் ராசி வரைக்கும் நம்ம பார்த்தோம். இன்று நாம் பேசவிருப்பது viruchiga rasi. இதுவரைக்கும் இந்த சீரியஸ் ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்கின்ற இந்த சீரியஸ்ல நீங்கள் கொடுத்து வந்த ஆதரவு ஒவ்வொரு ராசிக்கும் மிக மிக அற்புதமான ஆதரவு. இதே மாதிரி விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த ராசிகளும் இதே மாதிரியான ஆதரவு இந்த நேயர்களும் தருவார்கள் என்ற நம்பிக்கையுடன் இன்னொரு உன்னதமான படைப்பு விருச்சிகம். இந்த வீடியோல ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஆண்டவன் எழுதிய தலைவிதின்னு ஒன்று இருக்கும். அதை நம்மால் மாற்ற இயலாது. அதை பத்தி பேச போறோம். இதை வீடியோவை எப்படி தொகுத்து வழங்க போறோம்ங்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிந்தவர்களில் யாராவது viruchiga rasi நண்பர்களிலோ உறவுகளிலோ இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல அப்படின்னா இந்த காணொலியானது அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். தயவு செஞ்சு இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா, ஏன்னா நீங்க விருச்சிக ராசியோட பழகிருப்பீங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லை நீங்களே விருச்சிக ராசியின் அதிபதியாக இருப்பதுனா, நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய திருப்பு முனைகளையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எங்களுக்கு எள்ளளவும் சந்தேகம் இல்லை. இந்த வீடியோவை முழுசா பாருங்க. முதல்ல விருச்சிக ராசியுடைய குணாதிசயங்கள் என்ன, ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்ன, what you can expect, நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம், எதை எதிர்பார்க்க கூடாது, ரெமெடிஸ் என்ன, தீர்வுகள் என்ன, இதை பத்தின வீடியோ தான். அதே மாதிரி நியர் ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன்ஸ், அடுத்து வரக்கூடிய 6 மாதங்கள் முதல் 2 ஆண்டுகள் வரை என்னென்ன நடக்கவிருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும், அதாவது முதல்ல குணாதிசயங்கள், ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்ன, அதுக்கப்புறம் what you can expect, நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம், இமீடியட் ஃபியூச்சர் உடனே அடுத்த எதிர்காலம் எப்படி இருக்கு, அதுக்கடுத்த உண்டான தீர்வுகள், நிரந்தர தீர்வுகள் என்ன, இதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். முழுமையாக அந்த வீடியோவை பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். viruchiga rasi, காலபுருஷனுடைய 8ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய viruchiga rasi. இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு ராசிக்கும் இல்லாத சூட்சமங்கள் இருக்கு. அதை பத்தி நான் சொல்ல போறேன், முழுசா கேளுங்க. viruchiga rasi என்பது காலபுருஷனுடைய 8ஆம் வீடு, மறைவு ஸ்தானம்னு சொல்றோம். இதுல இந்த விருச்சிக ராசிக்கு உடல் உயிர் இரண்டு சம்பந்தங்களையும் பிரித்து காட்டக்கூடிய ஒரு இடம். இந்த விருச்சிக ராசியானது ஒரு ஆன்மாவையும் உடலையும் பிரிக்கக்கூடிய தன்மையுடைய ராசி. இந்த இடத்தில்தான் ஒரு உயிரும் உடலும் பிரித்தெடுக்க முடியும். தவிர விருச்சிக ராசிக்கு பல சூட்சமங்கள் உண்டு, வேறு எந்த ராசிக்கும் இல்லாத. விருச்சிகம் என்பது மறைவு ஸ்தானம். காலபுருஷனின் முதல் வீடான மேஷத்திற்கு 8ஆம் வீடாக வரக்கூடிய அதே செவ்வாய் பகவான் தான் விருச்சிகத்துக்கும் அதிபதியாக வருகிறார். விருச்சிகம் என்பது நல்ல கூர்ந்து கவனிக்கணும். செவ்வாய் பகவானுடைய பெண் வீடு அப்படின்னு அழைக்கப்படும். செவ்வாயுடைய ஆண் வீடு மேஷமாகவும் செவ்வாயுடைய பெண் வீடு விருச்சிகமாகவும் இருக்கக்கூடியது. இதனாலேயே கூட பாயிண்ட் நம்பர் 1, பெண் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அசாத்திய தைரியம் இருக்கும். சில பெண்களை நீங்க வாழ்க்கையில பார்த்திருக்கீங்க அப்படின்னா, ரவுடியாவே இருந்தா கூட, 4-5 ஆம்பளைங்க இருந்தா கூட, ஒத்தையாளா ஒரு பெண்ணு அந்த 4 பேரையும் அடிக்கிறதுக்கு முற்படுவாங்க. ஒரு சிக்னல்லையே நீங்க வேகமா போறீங்க, அந்த பெண்ணு வராங்க, அந்த பெண்ணை ஓவர்டேக் பண்ணி போறீங்க அப்படின்னா அந்த பெண்ணு உங்களை ஓவர்டேக் பண்ணி வண்டியை நிறுத்தி உங்க சட்டையை பிடிக்கிற பெண் நடு ரோட்ல அப்படின்னா சந்தேகமே வேண்டாம், அவர்கள் விருச்சிக ராசி பெண்ணாகத்தான் இருக்க முடியும். இன்ஸ்பெக்டர்ஸாக இராணுவத்துறையில் பணியாற்றக்கூடிய, தைரியமாக செயல்படக்கூடிய, துணிந்து ஒரு ஆணை எதிர்த்து ஆண் ஆதிக்க வர்க்கத்தை எதிர்க்கக்கூடிய பெண்ணாக இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களாகத்தான் இருக்க முடியும். இது பாயிண்ட் நம்பர் 1. இரண்டாவது பாயிண்ட், சந்திரன் என்று அழைக்கப்படக்கூடிய கிரகம். அந்த கிரகம் ஏன்னா சந்திரன் மைண்டை குறிக்கக்கூடியவர், நம்ம மனசை குறிக்கக்கூடியவர் சந்திரன், மனோகாரகன். இந்த சந்திரன் நீச்சமாகக்கூடிய தன்னுடைய வேல்யூ சக்தியை முழுவதுமாக இழக்கக்கூடிய இடம் விருச்சிகம். சந்திரன் நீச்சம் பெறுவதனால் முக்கியமான விஷயம், அனைத்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் அல்லது 90% விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு தடவையாவது லைஃப்ல தற்கொலை பண்ணிக்கலான்னு தோணும். சூசைடல் தாட்ஸ் அதிகமாக வரக்கூடிய ஒரு ராசி viruchiga rasi. இது அன்பார்ச்சுனேட், ஆனால் இதுதான் உண்மை. மூணாவது பாயிண்ட், viruchiga rasi அன்பர்கள்ட்ட பாசம் வைக்கத்தான் தெரியும். குணாதிசயங்கள் viruchiga rasi அன்பர்கள் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் 90% viruchiga rasi அன்பர்கள் அமைதியாக இருப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களோ நண்பிகளோ அல்லது தோழிகளோ அல்லது சொந்தக்காரர்களோ யாராவது ஆண் பெண் விருச்சிக ராசினா 90% பார்த்தீங்கன்னா அமைதியாக இருப்பாங்க. அவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது 30 வருஷம் 25 வருஷம் பழகினா கூட அவங்க மனசுலேருந்து புரிஞ்சிக்க முடியாது. அவங்களும் சொல்ல மாட்டாங்க. ரகசியத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணக்கூடியவங்க தான் viruchiga rasi அதிபர்கள். ஆக அடுத்த குணாதிசயம் viruchiga rasi அன்பர்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதலித்து திருமணம் செய்து கொள்வது என்பது viruchiga ராசியுடைய பிறப்பில் இருக்கக்கூடிய ஒரு ரகசியம். இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. காதலித்து திருமணம் செய்யக்கூடியது அப்படின்னா நீங்கள் நினைக்காதீங்க ஒரு குறிப்பிட்ட ஜாதி இனத்தை சேர்ந்தவர்கள் அதே ஜாதி இனத்தை கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களை காதலித்து திருமணம் செய்வது அல்ல. viruchiga ராசியில் ஒரு பெண் பிறக்கிறாங்களோ ஆணோ இருக்காங்கன்னு சொன்னா ஜாதியை விட்டு ஜாதி, இனத்தை விட்டு இனம், மதத்தை விட்டு மதம் ஏன்? இந்தியாவில் பிறந்த ஆணோ பெண்ணோ வெளிநாட்டு குடிமகன்களை இல்லை குடிமகள்களை திருமணம் செய்வது, ஃபாரின்ல இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியா இருக்கிறதுல ஆச்சரியமே இல்லை. நீங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துங்க. இன்னொரு குணாதிசயம் விருச்சிக ராசிக்கு என்னன்னா, மனசு ஒருத்தர் மேல பிரியம் வைக்க, அன்பு வைக்க, காதல் வைக்க, பாசம் வைக்க மட்டும்தான் தெரியும். இது அஞ்சாவது பாயிண்ட். அப்படி காதல் வைக்க பாசம் வைக்க வச்சுட்டா viruchiga ராசியை பொறுத்த வரைக்கும் அது one way, dead end, no entry மாதிரி. போனா போனதுதான், ரிட்டர்ன் தெரியாது. ஒருத்தர் மேல பாசம் காதல் viruchiga ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் வச்சுட்டாங்க அப்படின்னா அது காதலன் காதலியாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், தந்தை தாயாக இருக்கட்டும், சகோதர சகோதரியாக இருக்கட்டும், குழந்தை பெண்ணோ மகனோ மகளோ யாரா இருந்தாலும் வச்சாச்சுன்னா ஒன் வே தான். இவங்க நீங்க யார் யார் மேல பாசம் வச்சாலும் அவர்கள் எல்லாம் உங்கள் நெஞ்சில எட்டி உதச்சே தீருவாங்க. இது ஒரு குணாதிசயம். அடுத்தது ஆறாவது குணாதிசயம், உங்களுக்கு சட்டுன்னு கோபம் வராது. அப்படி வந்ததுன்னா அதை உங்களால யாராலையுமே அதை தாங்கிக் கொள்ளவே முடியாது. அதுதான் விருச்சிக ராசியுடைய கோபம். அதே மாதிரி நான் சொல்றதை தவறா எடுத்துக்க கூடாது. பொதுவா விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு, எல்லோருக்கும் அல்ல, பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்த 80% பேருக்கு மறைக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருக்கும். எதை மறைக்க வேண்டும்? எல்லாத்தையுமே மறைக்கணும் மற்றவங்கள்ட்ட. இந்த போனை இப்படி வச்சா கூட மறைக்கணும், அதை சொல்லக்கூடாது, அது காரணமே கிடையாது, மறைக்கணும், மறைக்கணும். வாழ்வை மறைத்து வாழ வேண்டும் என்ற ஆசை என்பது உள்ளுணர்விலிருந்து ஒரு ஆர்வம் இருக்கும். இதுதான் உண்மை. இது ஒரு குணாதிசயம்.